ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்களோட ராஜ் பேசுகிறேன். இன்னைக்கு Bhakthiyudan Radzல இது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம்க்கு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் இல்லையா? ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், இப்போ நாகபஞ்சமி, கருட பஞ்சமி, நாக சதுர்த்தி எல்லா வீடியோஸும் நம்ம போட்டிருக்கோம். ஆடி பூரம் எல்லா வீடியோஸும் இருக்குது. இப்போ வந்து ஆடி மாதத்தில் நம்ம பொங்கல் வைக்கிறோம் இல்லையா சுவாமிக்கு. ஒன்று சில பேருக்கு வந்து கோவில்லேயே போய் பொங்கல் வைக்கிற வழக்கம் இருக்குது. சில பேருக்கு வந்து ஆற்றுல பொங்கல் வச்சுட்டு அதை கொண்டு போய் சுவாமிக்கு நைவேத்தியம் அங்கே வந்து நம்ம பிரசாதமாக விநியோகம் பண்ணுறது, நைவேத்தியம் பண்ணிட்டு, ஸோ அந்த மாதிரி சில வழக்கங்கள் இருக்குது. ஜென்ரலாகவே பொங்கல் வைக்கிறதுக்கு வழக்கம் வைக்கணும் வழக்கம் வைக்கணுங்கிறதே கிடையவே கிடையாது. எல்லாருமே அம்பாளுக்கு வந்து பொங்கல் வைக்கலாம். வச்சு அதை விநியோகம் பண்ணுறதோ இல்லை ஆற்றுக்கு எடுத்துன்னு வரதோ அர்ச்சனை பண்ணுறதோ அபிஷேகம் பண்ணுறதோ இதெல்லாம் வந்து பியூர்லி நம்மளோட சாய்ஸ் தான், சரியா? ஸோ இந்த வீடியோவில் நான் வருஷா வருஷம் கண்டிப்பாக ஆடி மாதம் ஆடி வெள்ளியோ ஆடி செவ்வாயோ ஆடி போகிறதுக்கோ இந்த மாதிரி வருஷம் வருஷம் வச்சுட்டே இருந்தேன். எல்லாருமே கேங்காக குரூப்பாக போய் அதே சமயத்தில் வச்சு நிறையா கிளாஷ் இருக்கிறதுனால இந்த தடவை நார்மல் டேஸ்லேயே நான் வந்து ஆடி மாதத்தில் பொங்கல் வச்சுருக்கேன். அதுக்கான வீடியோ நம்மளோட இந்த வருது சேனலில் ஷார்ட்ஸாக அதை நம்ம போட போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதை தவிர ஆடி மாதத்துக்கான இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. எங்களோட மாவிளக்கு பூஜை, மாவிளக்கு பண்ணினது எல்லாமே நாங்கள் வந்து வீடியோ ஷேர் பண்ணுறோம். எல்லாரும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமீடியட் அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்பதான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you bye, tata, take care.
അമ്മേ നാരായണ ദേവി നാരായണ ലക്ഷ്മി നാരായണ ഭദ്രേ നാരായണ.
വിണ്ണിൽ നിന്നു മണ്ണിതിൽ പിറന്ന പുണ്യ തേജസേ, ചോറ്റാനിക്കരയിൽ വാഴും അംബികേ നമസ്തുതേ.
അമ്മേ നാരായണ ദേവി നാരായണ ലക്ഷ്മി നാരായണ.